இந்த வீடியோ பாருங்கள் இந்த வீடியோவில் அந்த பாப்பா எவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு கேக் சாப்பிட்டுருக்காங்க ஒரு மணி நேரத்தில் அந்த கேக் சாப்பிட்டா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த பாப்பா இறந்துட்டாங்க அதுவும் அவங்க பேர்தே அன்னைக்கு கேக் அவ்வளோ அழகான அவ்வளோ இன்னசெண்டான பொண்ணு பேர்தே அன்னைக்கு நான் ஏன் இறந்து போனேன் அப்படின்னு கூட தெரியாமல் இறந்துருக்காங்க என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த பாப்பா வந்து பஞ்சாப்பை சேர்ந்தவங்க இவங்களுக்கு பத்து ஆகுது இவங்களோட பர்த்டே அன்னைக்கு வந்து அவங்க ஃபேமிலியே ஒரு சாக்லேட் கேக் ஆர்டர் பண்ணுறாங்க அவங்க ஆர்டர் பண்ண கேக் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்திருக்காங்க ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது இறந்து போயிடுறாங்க அந்த சாக்லேட் கேக் சாப்பிட்றதுனால மட்டும்தான் அந்த சாக்லேட் கேக்ல ஹை லெவல் ஆஃப் சிந்தட்டிக் சுகர் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ரிப்போர்ட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க ஹை லெவல் ஆஃப் சிந்தட்டிக் சுகர்னால மட்டும்தான் அந்த பாப்பா இறந்து போயிட்டாங்க வேற எந்த தப்பு அந்த பாப்பா முடியாது அந்த கேக் சாப்பிட்டது மட்டும்தான் தப்பு அதை வாங்கி கொடுத்ததும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்பா அம்மா தான் அப்போ அவங்க கையாலேயே அவங்க குழந்தைய

சொல்லுவேன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நம்மளுக்கு ஒரு பொண்ணு வந்து ரீல்ஸ் பண்றாங்க அழகா இருக்காங்க அப்படின்னா அதை சென்ட் பண்றதுக்கு நேரம் இருக்கு ஒரு டபுள் மீன் மீன் பார்த்தோம்னா அதை சென்ட் பண்றதுக்கு நேரம் இருக்கு ஏன் இந்த அவேர்னஸ் வீடியோ சென்ட் பண்றது ஒரு ரெண்டு செகண்ட் இருக்காத அப்படின்னு கேட்கறேன் கண்டிப்பா இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன் நீங்க தெரியப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க நம்பர்